Night.
Tu good night
care. Good night Maverick, good night கேரி.
Good night.
<laughs> ஆசையா மாவீரன் உள்ள? மாவீரன் ஒப்பாய்க்கு பாபு ஒப்பாய்?
மாவீரன் ஒப்பாயா, விக்கி ஒப்பாயா?
மாவீரன்.
மாவீரன் ஒப்பாயா, பவானி ஒப்பாயா?
மாவீரன் கி பவானி?
ஜெட்ட கொடு. பவானி.
பவானி திட ஓட பவானி ஒப்பாய்.
புரிஞ்சந்தி.
தோசை கொடு.
பவானி தோசை.
சரி, சரி. மாவீரன் ஒப்பாயா, பவானி ஒப்பாயா?
மாவீரன்.
மாவீரன் ஒப்பாயா, மீரா ஒப்பாயா?
மாவீரன்.
மாவீரன் ஒண்ணு.
சரி, பவானி ஒப்பாயா, பாபு ஒப்பாயா?
சங்குனா.
சங்கம், சங்கம் குசித்த. பவானி ஒப்பாயா, பாபு ஒப்பாயா?
பாபு ஒப்பாய், மாவீரன் ஒப்பாயா?
மாவீரன்.
சரி காசி, சூரி, நீ காசெல்லாம் வச்சிருக்க இல்லையா? கட்டு கட்டா. அது யாருக்கு தருவ? எனக்கு தருவ, மாவீரனுக்கு தருவியா? யாருக்கு தருவ?
மாவீரன்.
<laughs> எங்கே வச்சிருக்க காசு சொல்லு? எங்கே வச்சு காசு? எவ்வளோ காசு வச்சிருக்க?
கட்டு.
கட்டு வச்சிருக்க தெரியுமா மீராமாய்? கட்டா வச்சுருக்கா சூரி, தெரியுமா உனக்கு? அது யாருக்கு தருவேன்னா மாவீரன் தருவியா? ஆ? மீராமாய் கூட.
மொகதவ, மாவீரன் மொக்க.
இங்கே பாரு சூரி, மீராமாய் கூட. மாவீரனுக்கு? <laughs> மாவீரன் தான் உனக்கு பிடிக்கும். ஏன் முத்தம் கொடுக்குறான்?
ஏ, கோன் மேவரிக்?
மேவரிக் யார் மேவரிக்? ஐயா. ஐயா. மீ கோன் மேவரிக்? மீ கோன்? தாத்தா.
மீ கோனோ? ஏ, அம்மு உஞ்ச.
அம்மு.
மீ கோன்?
அம்மு சகத்த தோன் சீசியா? ஓ.
கோன் மச்சான்.
ஆ, அம்மா.
மீ கோன் மேவரிக்?
அம்மா.
அம்மா.
அம்மா, சங்கி?
எல்லாம் அம்மா. அம்மா. அம்மா.
<laughs> டேய், டேய், புடிச்சு புடிச்சு முத்தம் கொடுக்குறான். குட்டி கையா. மேவரிக் அவ்வளோ பிடிக்குமா உனக்கு மாவீரனை? இங்கே பாரு, டெய்லி எந்திரிச்சு என்ன தெரியுமா பண்ணுவான்? சூரி இந்த ஃபோட்டோ முத்தம் கொடுப்பான். எப்படி முத்தம் கொடுப்பேன்? அங்கே பாரு, சொல்ல கூடத்தே முத்தம் திடி.
ஓ.
டெய்லி. ஏய், வாயில கீழே போட்டு போகிறான், பார்த்துக்கோ. வாயில தானே போட்டு போகிறான். ஆ, கேர்ஃபுல்லாக வாயில போட்டு போகிறான்.
தெரியல, தூர தூர தேவையில்ல, தெரியல. ஆ.
தோணும் தெரியல சூரிய. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay.
இப்போ டெலிவரி போயிட்டு வந்த மதியானம் ரெண்டு டெலிவரி போய்ட்டு ரொம்ப கேர் ஆகிடுச்சு. வெயில் வேறு எனக்கு சூரியன் அடிச்சுதான் கொடுத்துட்டு வந்து தூங்கிட்டேன் ஒரு 1 ஹவர். இன்றைக்கி ஒரு மதியானம் ஒரு இவ்வளோ ரைஸ் எடுத்துன்னு ஒரே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில் ரைஸ் எடுக்கிறதுன்ட்டு. கொஞ்சம் ரைஸு, நிறைய காய்கறி, காய்கறின்னா இந்த உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது மோர் குழம்பு, பூசணிக்காய் போட்டு ஒரு மோர் குழம்பு. பூசணிக்காய் விட்ற மாதிரி இல்லை, பூசணிக்காய் மோர் குழம்பு. நாளைக்கு வந்து அமிஞ்சிக்கரை நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற மாணவ வளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் ஒரு அன்னதான நிகழ்ச்சி இருக்குது. ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்தி அன்னதானம் போடுற மாதிரி. அதுக்கு முன்னாடி, அந்த அன்னதானத்துக்கு முன்னாடி என்னுடைய மருமக கேக்கு எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு 70-80 கேக் பண்ணியிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துட்டு அப்புறம் அன்னதானம். அதுக்கடுத்து பிஸ்கட் இருக்குது. ஒரு சொர்ணம் அம்மா எனக்கு பிஸ்கட் கொடுத்துருக்காங்க. அந்த பிஸ்கட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் நாங்கள் கொடுத்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அங்கே வச்சுப்பாங்க. நாளைக்கு போகிறேன் நான். நாளைக்கு 11 மணிக்கு நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற மன வளர்ச்சி குன்றிய காப்பகம் நான் இருப்பேன். பார்க்க விருப்பம் உள்ளவங்க, சேவை செய்ய விருப்பம் உள்ளவங்க தாராளமாக வரலாம். சுரேஷ் பாபுன்ற பிரதர் பெங்களூர்லேருந்து வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. எங்கே? பெங்களூர்லேருந்து அந்த ப்ரோக்ராம் பார்க்கணும், உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம நகல் நட்சத்திரம்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு வர அட்ரஸ் கேடர் அனுப்பிச்சிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லொக்கேஷன் நான் போடுறேன். அந்த கிளிக் பண்ணிங்க, அந்த மேப் அழகாக காமிக்கும். ஓகேவா? மேவரி மீராமாய் என்ன பண்ணுற? கேக் ரெடியா?
ஆ, ரெடிப்பா.
அந்த ப்ரௌனி ஒன்று யாருக்கும் கொடுக்கணும் நீ அது
ஆ, குடுத்து வந்தாச்சுப்பா.
ரெடி ஆயிடுச்சா? ஸோ நாளைக்கு வந்து இந்த கேக் நீ வரியா நாளைக்கு?
ஆ, வரேன்ப்பா.
சரி, ஓகே. இவங்க மருமகன் நாளைக்கு வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற சர்வீஸ் சென்டருக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கீழே போயிட்டு தம்பிக்கு தோசை கொடுத்துட்டு அவ்வளோதான். இப்போ நான் சாப்பிட மாட்டேன். ஒரு 8 மணிக்கு ஒரு பிளாக் காஃபி, நைட்டு ஒரு 10 மணிக்கு மறுபடியும் ஒரு பிளாக் காஃபி, அவ்வளோதான். இன்றைக்கி பொழுதன்னைக்கு நான் சாப்பிட்டது கொஞ்சம் ரைஸ், அதான் மோர் குழம்பு, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் இப்போல்லாம். ரொம்ப டயட் கண்டேன். 90 கிலோ இருக்கேன். இன்னும் 89, 88 வரணும் ட்ரை பண்ணுறேன். வாக்கிங் காலைல போகிறேன், கொஞ்சம் போயின்னு தான் இருக்கேன். எனக்கே எப்போ அந்த விருப்பம் வந்துச்சுன்னா, எப்போ சுகர் விட்ட ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. சுகர் விட ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கடுத்து பசி கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிச்சு, ஓரளவு கண்ட்ரோல் ஆச்சு. எனக்கே தெரியுது, I feel very good. தம்பிக்கு ஒரு 3 தோசை கொடுத்துட்டு நான் இந்த இது மசாலா ஐட்டம்லாம் வாங்க போனேன் கடையில். அது எழுதிட்டு இருக்காங்க ஒய்ஃபு. மேரி இங்கடா, மேரி இங்க சார், கோன் சார், மேரி இங்க சார், மேரி கோன் சார், இங்கடா இங்கடா.
மாவு வந்துச்சு வீட்டில். ஸோ அவங்க தோசை சுட்டு கொடுத்துலான்ட்டு.
ஏன் விக்கி?
நல்லா ஒரு 1 ஹவர் தூங்கிட்டேன். தலை விண்ணு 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 வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
நீயே பால்
இப்போ கூட 3 தோசை சாப்பிடுவேன், அவ்வளோதான். இதோட நாளைக்கு காலைல தான். நாளைக்கு காலைல ஒரு 10 மணி 12 மணிக்கு ஒரு பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு, பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதால எவ்வளோ யூஸ்ஃபுல் இருக்குங்க. மோஷன் ஃப்ரீயாக இருக்குது, யூரின் ஃப்ரீயாக இருக்குது, ஒரு பரபரப்பாக இருக்கும் எப்போவுமே யோசனை. அதெல்லாம் ஒன்றும் நார்மலாக இருக்குது. சரி, தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு, கீழே போகலாம்.
நீயே மேகி பாரு.
கீழே கந்த சஷ்டி கவசம் போயிட்டு இருக்கு.
சிக்கன் மேகியா?
கேட்குதா சவுண்டு உங்களுக்கு? கேட்குதுங்களா? சவுண்டு கேட்குதுங்களா? ஜிங் ஜிங் ஜிங்ட்டு
சரி, ஓகே, ஃபைன். நீ கல்லி கேக்குதுங்களா
சவுண்டு? ஜிங் ஜிங் தட்டின்னு கிடக்கலாம்.
ம். சரி, சிக்கன் கிடைக்காதனா சாண்ட்விச்.
வீட்டில் வந்து சட்னி இருக்குது.
நேத்து நீ அவ காசே ஆ சரி, ஓகே.
சட்னி,
நிகழ்ச்சி மட்டும் கால் கேவோ.
3 தோசை, இஞ்சி சட்னி, நம்ம suresh babu idli மிளகாய் பொடி. இட்லி மிளகாய் கொஞ்சோண்டு அவனுக்கு தொட்டு தருவேன் நான் அவனுக்கு.
நிம்ம
எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மறித்து நன்மை அளித்திடும் நவமகன் எனவும் நல்ல பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தற்கு வேலான் கவசத்தடியில் வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண விரிந்திடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோ நினைவில் நடனம் புரியும். சர்வ சத்துரு சங்காரத்தடே அறிந்தனருள்ளம் அஷ்டலட்சுமிகளில் மேல் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கயதனான் 27வர்க்கு வந்து மதளிட்ட ஒரு பரன் குழனி கொண்டு என் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ளும் எந்தது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கூவே போற்றி திறமிகு திவ்யே தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி.
சீப்புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபை கோரரசே, மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம், வணக்கம் சொல்லிட்டியா?
வணக்கம், வணக்கம்.
என்ன பாட்டு?
அந்த சாமி பாட்டு.
அது சாமி பாட்டு போட்டுருவாரு, ஜிங்கு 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 நடிப்பார். இன்னைக்கு நான் பாட ஆரம்பிச்சிட்டேன். கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக நான் பாடுவேன். ஏதோ முருகர் கோயில் போயிட்டேன்னா எங்கன்னா ஒரு கோயில் மூலையில் உட்காந்து தூண் பக்கத்தில் ஃபுல்லாக ஒரு பாட்டு பாடினா உன் மனசில் ஒரு திருப்தியாக இருக்கும், ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். முருகர் கோயில் நான் அந்த வடபழனி முருகர் கோயில், அப்புறம் வந்து இங்கே கந்தசாமி முருகர் கோயில், கந்தசாமி கோயிலில் அந்த பாட்டு பண்ணோம். ஓகே. ஆ?
சப்போர்ட்டு.
சப்போர்ட். இன்னைக்கு சூரிக்கு மூணு தோசை பொடி.
ரெண்டு.
வணக்கம் சொன்னியா முதல்ல?
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீங்க நாளைக்கு, நீங்க காப்பி, நான் தோசை, தோசை, அப்பளம், வடை, சாப்பாடு, ரசம், சாப்பாடு, உப்புட்டா, வடை, அன்னாசி பழம், பல் பழம், சீத்தாப்பழம், மாம்பழம், மாதுளை பழம்.
மாமா மாதுளை. வேற?
மாதுமலை.
மதுமலை, மாதுளை.
மாதுளை பழம், வாழைப்பழம், வாழைக்காய், உருளைக்காய், தக்காளி பூ, தக்காளி பூ.
போதும், போதும்.
வெண்டைக்காய்.
இது என்ன சொல்லு? இது யார் இது? யார் பாரு? மீராமை. குழந்தைய பார்க் கூட்டின்னு போகிறாங்க.
குழந்தை பார்க்க.
Park, park.
பார்க்க, பார்க்க.
தோசை.
தோசை.
இஞ்சி சட்னி.
இஞ்சி சட்னி.
பொடி.
காரப்பொடி.
காரப்பொடி, மிளகாய், இது இட்லி பொடி, இட்லி.
இட்லி காரப்பொடி.
மோந்து பாரு வாசனை. மோந்து பாரு. கும்மு. காய் மாய்.
சரி, யார் ஃபஸ்ட்டு? ஓ, பொடி முதல்ல பொடி. இந்தா வாங்கி.
இந்தாங்க, தொன்னுங்க, வாங்க. இட்லி கடன்னு.
இல்லை, இன்னைக்கு தோசை. ஆ, சாமி கொடுத்துரு.
முண்டக்கா சாமி தொன்னுங்க. அம்பல்ல தொன்னுங்க, சாய்பாபா தொன்னுங்க, சாய்பாபானி.
சரி.
இன்னாக்க போட்டி, இன்னாக்க தொன்னுங்க, மீன் தொன்னுங்க. குடுறது தொன்னுங்க. லொபான் தொன்னுங்க.
இந்த சாமி சிவன்.
தந்தி, தந்தி தொன்னுங்க, செவண்ட தொன்னுங்க.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
மேடமை தாய்த்த பாபு.
ஆ, யார் குட்டுன்னு போட்டது?
மேடமை.
மீரா போட்டது. என்ன செஞ்சேன்? கேக் செஞ்சேன். நாளைக்கு எடுத்து போகிறது கேக் செஞ்சு வச்சுருக்காங்க.
கேக் நாளை.
நல்லா இருக்கா? நாளைக்கு அவன் தராம நோய் நோயின்றா உங்களுக்கு.
மீ கொட்டுன்னு பாபு.
ஆ, கொடுத்துறேன், கொடுத்துறேன். கொடுத்தியா இல்லையா? ஐயோ, கொடுக்கல. கொடுத்தியா இல்லையா நான் உங்களுக்கு? இல்லை.
இந்தாக்க, இந்தாக்க, தொன்னுங்க.
கொடுத்துறேன், கொடுத்துறேன். இன்னைக்கு மதியானம் ஆழ்வார்பேட்டையில் ஒரு டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். காயத்ரி சிஸ்டர் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் நான் இன்னைக்கு.
காயத்ரி அக்கா?
ஆமாம், காயத்ரி சிஸ்டர் வீட்டுக்கு போனேன். அக்கா இல்லை, வெளியே போயிருந்தாங்க. கீழே டிரைவர் இருந்தாங்க. இட்லி பொடி கொடுத்துட்டு வந்தேன். அரை கிலோ இட்லி பொடி கொடுத்துட்டு வந்தேன். இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி விருப்பப்பட்டு நிறைய பேர் கேட்குறாங்க.
சனிக்கிழமை அவை.
அதே மாதிரி குழம்பு பொடி, இந்த வத்த குழம்பு வச்சா நல்லா இருக்குன்னு.
பாபு, சனிக்கிழமை அவை.
ஒரு வரேன்னு சொல்லியிருக்காங்களா? வரேன்னு சொன்னாங்களா? சரி.
காயத்ரி, காயத்ரி அக்கா, காயத்ரி. கும்மு.
ஆ. இன்னைக்கு காலைல நான் ஃபோன் பண்ணி பேசினேன், வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன் இல்லையா? மூணு சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க, ரெண்டு பிரதர் ஃபோன் பண்ணாங்க. ஒருத்தர் தண்டையார்பேட்டை, ஒருத்தர் கூடாஞ்சேரி, ஒருத்தர் மணப்பாறை ஊர்லேருந்து. சூர்யா.
டட்டல்.
ஆ?
டட்டல் இருக்கு.
இருக்கு, இருக்கு. சூர்யா ஸ்ரீஹரி.
சி ஆர்டர்.
ஸ்ரீஹரிக்கு.
சி ஆர்டர் ஆய்.
யார் அவரு? ஸ்ரீஹரி ஞாபகம் இருக்கா?
ஆ.
என்ன தந்தாரு?
நூற்றி.
ஆ, ஸ்ரீஹரி பிரதர் மீன் தொட்டிக்கு இந்த இதெல்லாம் தந்தார், நம்ம தந்தார்.
மீன் தொட்டி?
பபிள்ஸ் குடு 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 குடுன்னு வருமா?
ஆ, குடு குடு குடு.
அவர் ஸ்ரீஹரி கூட வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு.
சி ஆர்டர் குடு குடு குடு.
ஆ, சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீட்டில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
பாபா, கோன் மீன் தொட்டி.
மீன் தொட்டி தூக்கி வைத்தியம்.
பான்.
பான், சங்கி.
சொல்லு பான்.
சூரி சொல்லி தரான். ஃபேன். யாருக்கு சொல்லி தர? யாருக்கு சொல்லி தர?
மாவீரன்.
கூப்பிடு அவனை. மாவீரனை கூப்பிடு. மேவரிக், தாத்தா போறியா?
தாத்தா.
ஏய்.
தாத்தா, தாத்தா.
தாத்தா முஜோ.
தாத்தா முஜோ. தாத்தா முஜோனா. தாத்தா, சூரி தாத்தா சா.
ஏய், தாத்தா முஜோ.
அப்ப நீ யார் அப்பனா?
ஐயா.
ஐயாவா? சூரி தாத்தா. மேவரிக் தாத்தான்னு சொல்லு. மேவரிக் தாத்தான்னு சொல்லு.
ஐயா.
மேவரிக், तेरे कौन?
மீ கோன் மேவரிக், மீ கோன்? மேவரிக், நிஷா, மீ கோன்? தாத்தா. சூரி, என கோன்?
ஐயா.
என கோன்? ஐயா. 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 ஐயா, சங்கரசி.
குட்.
ஏய், என்ன தாத்தான்றா, சூர்யா ஐயான்றான்?
तेरे कौन?
எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று குஷா. மேவரிக், மேவரிக். ஐயா.
ये कौन मेवरिक ऐसा है? कौन?
ஐயா. மீ கோன் மேவரிக், மீ கோன்? மேவரிக், மீ கோன்? தாத்தா. ஏ, சூப்பர்గా சங்கரசி.
मी कोण? ஏய், मी कोण?
அம்மோ. கை வீசம்மா கேரி, கை வீசம்மா. கவுடிச்சிரு, கை வீசம்மா, கை வீச. <laughs> பும் பும் கோன ஜாய். பும் பும்.
बाबा कोची लड्डू.
ஓ, ஃபேன். மீராமாய் பக்கத்துல உட்காந்துருக்கு. உனக்கு மீராமாயை பிடிக்குமா, பவானியை பிடிக்குமா?
பாபு, கபட்ரா பாபு.
<laughs>
தோன்னு குவானா.
மாயா பவானியா?
பாபு, கோகோ ஜாக்கானு, ஒன்னு ஜாக்கானு, கோகோ.
இல்லை, உனக்கு யாரை பிடிக்கும் சொல்லேன்.
தோன்னு குவானா.
சொல்ல மாட்டேன். சரி, பாபுவை பிடிக்குமா, மாவரிக்கு பிடிக்குமா? பாபு பிடிக்குமா, மாவீரனை பிடிக்குமா? சொல்லு. பாபுவை பிடிக்குமா, மாவீரனை பிடிக்குமா? சொல்ல மாட்டா, காது முட்டா.
Good
night.
Good night Maverick, good night carry.
Good night.
ஆசையா மாவீரனுல்லோ? மாவீரன் ஒப்பாய்க்கு பாபு ஒப்பாய்?
மாவீரன்.
மாவீரன் ஒப்பாயா, விக்கி ஒப்பாயா?
மாவீரன்.
மாவீரன்.
மாவீரன் ஒப்பாயா, பவானி ஒப்பாயா?
மாவீரன் கி பவானி?
எட்ட கோடு. பவானி.
பவானி திட ஓல பவானி ஒப்பாய்.
புரிஞ்சதி.
தோசை கோடு.
பவானி தோசை.
இல்ல, சரி, மாவீரன் ஒப்பாயா, பவானி ஒப்பாயா?
மாவீரன்.
மாவீரன் ஒப்பாயா, மீரா ஒப்பாயா?
மாவீரன்.
மாவீரன் ஒன்று.
சரி, பவானி ஒப்பாயா, பாபு ஒப்பாயா?
சங்குனா.
சங்கம், சும்மா புசித்த. பவானி ஒப்பாயா, பாபு ஒப்பாயா?
சங்குனா. பாபு ஒப்பாய், மாவீரன் ஒப்பாயா?
மாவீரன்.
சரி காசி, சோ நீ காசெல்லாம் வச்சிருக்க இல்லையா? கட்டு கட்டா.
பாபு.
அது யாருக்கு தருவ? எனக்கு தருவியா, மாவீரனுக்கு தருவியா? யாருக்கு தருவ?
மாவீரன்.
<laughs> எங்கே வச்சிருக்க காசு சொல்லு. எங்கே வச்சு காசு? எவ்வளோ காசு வச்சிருக்க?
கட்டு.
கட்டு வச்சிருக்க தெரியுமா மீராமாய்? கட்டா வச்சுருக்கா சூரி தெரியுமா உனக்கு? அது யாருக்கு தரும்னா மாவீரன் தருவியா? ஆ?
மீராமாய் கூட.
மாவீரன்
இங்கே பாரு சூரிய, மீராமாய் கூட. மாவீரனுக்கு <laughs> மாவீரனை தான் உனக்கு பிடிக்கும். ஏன் முத்தம் கொடுக்குறான்?
ये कौन मैवरी?
மேவரி யார் மேவரி? ஐயா. ஐயா. மீ கோன் மேவரி? மீ கோன்? தாத்தா.
मी कौन? ए, अम्मू उंजा.
அம்மு.
मी कौन?
அம்மு சகத்த தோச்சிசியா? ஓ.
कौन मचाई?
அம்மா.
ஆ, அம்மா.
मी कौन मैवरी?
அம்மா.
அம்மா.
அம்மா சங்கி.
எல்லாம் அம்மா. அம்மா. அம்மா.
<laughs> டேய், டேய், புடிச்சு புடிச்சு முத்தம் கொடுக்குறான். குட்டி கையா. மேவரி எவ்வளோ பிடிக்குமா உனக்கு மாவீரனை? இங்கே இப்போ டெய்லி எந்திரிச்சு என்ன தெரியுமா பண்ணுவான்? சூரி இந்த ஃபோட்டோ முத்தம் கொடுப்பான். எப்படி முத்தம் கொடுப்பேன்? அங்கே பாரு, சொல்ல கூடத்தே முத்தம் செடி.
ஓ.
டெய்லி. ஏய், வாயில கீழே போட்டு போகிறான், பார்த்து.
ஐயா, கண்ணை கொட்டு.
வாயில தானே போட்டு போகிறான்.
கேர்ஃபுல்.
ஆ, கேர்ஃபுல்லாக வாயில போட்டு போகிறான்.
தெகிலு தோல் தோல் தேவையில்ல தெகிலுவோ. ஆ.
தோணும் தெரியல சூரிய.